என்னடி தப்பு இதுல? உன் மேல தப்பு இல்லையா? பணம் கொடுக்குறாங்களே அவங்க மேலதான் தப்பு. பணமா பகி.
தலைவர் தன்னை எதிர்ப்பவர்களுக்கெல்லாம் கலை உலகத்திலும் அரசியல் உலகத்திலும் எழுபத்தி ஓராவது பிறந்த நாள் விழாவுகளை முன்னிட்டு நம்முடைய மாண்புமிகு சட்டப்பேரவையினுடைய எதிர்க்கட்சி துணைத் தலைவரும் கழக மாநில அம்மா பேரவையினுடைய செயலாளரும் மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழகத்திலே அண்ணனுடைய பெயரிலே அர்ச்சனை, அன்னதானங்கள், இளைஞர் இளம் பெண்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் தன் பொற்கரங்களால் வழங்கி வருகிறார். தொடர்ந்து இரண்டு மாதங்களாக எந்த ஒரு அரசியல்
இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்குகிற விழாவிலே நூறு திருக்கோயில்களிலே சிறப்பு பிரார்த்தனை நம்முடைய மாண்புமிகு எதிர்க்கட்சியுடைய தலைவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியுடைய தலைமையிலே மீண்டும் மக்களாட்சி அம்மா ஆட்சி மலர் திட்டத்திலே குறிப்பாக தாய்மார்களும் இளைஞர்களும் அதிக அளவிலே பங்கேற்கின்றார்களே, அது எப்படி? ஆகவே அதற்கு ஏதாவது ஒரு தடை போடலாமா, அணை போடலாமா என்று சொல்லி இங்கே பேசினார்கள். நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம், நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திலே நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்துவோம், ஊதியத்தை உயர்த்துவோம் என்று சொன்னார்கள். நூறு நாள் வேலைவாய்ப்பு பார்த்தவர்களுக்கு சம்பளம் கூட கொடுக்க முடியாத துப்பில்லாத அரசு தான் இந்த திமுக அரசு. புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்தித்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி ரூபாய், மூவாயிரம் கோடி ரூபாயை தமிழகத்திற்கு பெற்றுத்தந்து நூறு நாள் வேலை தொடர்வதற்கு அச்சாரமிட்டவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். நீங்க என்ன வேணாலும் தடை போடுங்க, காட்டாற்று வெள்ளத்திற்கு தடை போட முடியுமா, அணை போட முடியுமா? புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் கோயம்புத்தூரிலே மேட்டுப்பாளையத்திலே இந்த மாபெரும் எழுச்சி பயணத்தை தொடங்குகிற போது உங்களின் சார்பிலே நாங்கள் எல்லாம் அங்கே சென்று அங்கே பார்க்கிற போது மக்கள் வெள்ளமாக திரண்டிருந்தார்கள். கடல் அலை போல் மக்கள் தலை அங்கே காட்சியளித்தது. கொங்கு மண்டலம் தான் அங்கே கொடி பறக்கிறது என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வெற்றி கொடி பறக்கிறது என்று பார்த்தால், அதற்கு பிறகு அங்கே விழுப்புரத்தில் வன்னிய மண்ணிலே அங்கே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வெற்றி கொடி, அதற்கு பிறகு அரியலூர், அதற்கு பிறகு பெரம்பலூர் என்று தொடர்ந்து அவங்க கரண்டை கூட ஆஃப் பண்ணுவாங்க, சொல்ல முடியாது. இப்போது கடலூரிலே முகாமிட்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு புவனகிரியிலே காட்டுமன்னார் கோயிலிலே இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய அந்த எழுச்சி பயணம் என்பது இந்த தமிழக அரசியல் வரலாற்றிலே ஒரு எளியவர்களுக்கு ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் குடும்பங்களுக்கும் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பொங்கல் பரிசு கொடுத்த ஒரே முதலமைச்சர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள், மறந்துவிடக்கூடாது. ஆகவே இப்போது இந்த அன்னதான திட்டத்தை துவங்குவதற்கு முன்பாக பத்திரிகைகளை தலைப்பு செய்தி படித்த இளைஞர்களிலே சமுதாயத்தை சேர்ந்திருக்கிற இந்த நாட்டினுடைய வருங்கால மன்னர்கள், இந்த நாட்டினுடைய ஒரே நம்பிக்கையாக இருக்கிற இளைய சமுதாயம் இங்கே இருக்கிறார்கள். உங்களோடு ஸ்டாலின் என்கிற ஒரு திட்டம், நான்கு ஆண்டு காலம் கும்பகர்ண தூக்கத்திலே இருந்த அரசு இப்போது உங்களோடு ஸ்டாலின் என்று ஒரு புதிய விளம்பரத்தை தேடுவதற்காக புதிய பெயரை சூட்டி இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சிதம்பரத்திலே இந்த திட்டத்தை துவங்கி வைத்திருக்கிறார். முதலமைச்சருக்கு திட்டத்தை துவங்குகிற அனைத்து அதிகாரம் இருக்கிறது, மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த திட்டம் ஏதோ இவருடைய சிந்தனையிலே உதித்ததை போல இன்றைக்கு அவர்கள் ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறார்கள். பதினோரு பேர் கொண்ட குழுவினர்கள் நியூ சன்ரைஸ் எருமார்பட்டி பெற்றுக் கொள்கிறார்கள். கொடுங்க கொடுங்க கொடுங்க. பாருங்க. அடுத்த அடுத்த டீம் சொல்லுங்க. கிரிக்கெட் குழுவினர்கள் பதினோரு பேர் கொண்ட குழுவினராக வர வேண்டும் என்று அன்போடு இருக்கிறார்கள். கொடுங்க. வாழ்த்துக்கள். அப்படியே ஒரு ஓ போடுங்க பார்க்கலாம். ஓஹோ ஓ போடுங்க. ஆ சவுண்ட் சூப்பர் சூப்பர். கணேஷ் வாங்க அப்படி சொன்னா வாங்க இந்த சைடு வாங்க. நல்லா ஒரு ஓ போடுங்க. ஓஹோ ஆ சூப்பர். வாங்க. வாழ்த்துக்கள். ஒரு ஓ போடுங்க பார்க்கலாம். ஓஹோ வாழ்த்துக்கள். நன்றி. ஆ.